முக்கொம்பிலே ஒரு கதவணையையும் அணைக்கரை பகுதியிலே கீழணையிலே ஒரு கதவணையை அமைத்து காவிரி சமவெளி மாவட்டத்தினுடைய தண்ணீரை வீணடிக்காமல் விவசாயத்துக்கு பயன்படுத்துவதற்காக தொலைநோக்கோடு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருந்த சர் ஆர்த்தர் காட்டன் அவர்களுடைய 221வது பிறந்த நாள். அதனை நாங்கள் இன்றைக்கு கல்லணையிலே இருக்கின்ற அவருடைய திருவுருவச் சிலைக்கு அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம். மிகப்பெரிய திட்டங்களை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திரா, மராட்டியம், ஒரிசா, மத்திய பிரதேச மாநிலங்களிலே பல லட்சக்கணக்கான ஏக்கர் சாகுபடி செய்வதற்கான நீராதாரங்களை, பல்வேறு கதவணைகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற சர் ஆர்த்தர் காட்டன் அவர்களுக்கு இந்திய அரசு பாரத் ரத்னா விருதை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு காவிரி உழவர்கள் நாங்கள் அவர் அரசை வலியுறுத்தியிருக்கின்றோம். அதற்கான பரிந்துரையை தமிழ்நாடு அரசு உடனடியாக செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவருடைய பிறந்த தினத்தினை நீர் மேலாண்மை தினம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்து அவருக்கு ஆண்டுதோறும் சர் ஆர்த்தர் காட்டன் அவர்களுக்கு அரசே விழா எடுத்து கொண்டாட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
மேகதாது அணை கட்டுறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன?
மேகதாது அணை கட்டுவது என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிற்கு அதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற பல்வேறு வழிவகைகளுக்கு எதிரானது. இதற்கு எந்த காரணம் கொண்டும் இப்பொழுது இருக்கின்ற இந்திய அரசாக இருந்தாலும் சரி, வர இருக்கின்ற புதிய இந்திய அரசாக இருந்தாலும் எக்காரணம் கொண்டும் அதற்கு அனுமதி தரப்படவே கூடாது. அதற்கு முழுமையாக தடை விதிக்க வேண்டும். மேகதாட்டிலே புதிதாக அணை கட்டப்படுமேயானால் தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளும் இன்றைக்கு வறட்சியாக பாதிக்கப்படுகின்ற, பாலைவனமாக மாறுகின்ற அவல நிலை இருக்கிறது. இதற்கு மாற்றாக கர்நாடகாவிலே அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையிலே பெய்கின்ற மழை ஆண்டுதோறும் 2100 TMC தண்ணீர் மேற்கு தொடர்ச்சி மலையிலே பெய்து, கர்நாடகாவிலே பெய்து, கர்நாடகாவிலேயே மேற்கு பாய்ந்து அரபிக்கடலிலே 2100 TMC தண்ணீர் ஒவ்வொரு ஆண்டும் வீணாக கலக்கிறது. எனவே மேகதாட்டு திட்டத்திற்கு ஒதுக்கி இருக்கின்ற நிதியினை மாற்றி கர்நாடக அரசு கர்நாடகாவிலேயே அங்கே இருக்கின்ற தண்ணீரை நீர்மேலேற்று திட்டம் மூலமாக ஹேமாவதி திட்டம் செயல்படுத்தினால் யாருக்கும் எந்த காலத்திலும் தொந்தரவு இருக்காது. இரண்டு மாநிலங்களுக்கும் தேவையான தண்ணீரை பெற முடியும். அத்தகைய திட்டத்தின் மூலமாக நீர் மின்சாரம் உற்பத்தி செய்கின்ற வாய்ப்புகள் நிறைய தொழில்நுட்ப வாய்ப்புகள் இருப்பதாக பல அறிஞர்கள் இந்திய அரசிற்கு பலமுறை வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். அதை கர்நாடக அரசு இதுவரை செவிசாய்க்கவில்லை. எனவே இதிலே உச்சநீதிமன்றமும் இந்திய ஒன்றிய அரசும் அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையிலே பெய்கின்ற மழை நீர் வீணாக கடலிலே கலக்கின்ற ஆண்டொன்றுக்கு 2100 TMC தண்ணீரிலிருந்து 500 TMC தண்ணீரை மட்டும் மிச்சப்படுத்தி அவைகளை நீர்மேலேற்று திட்டத்தின் மூலம் செயல்படுத்துவதன் மூலம் 2 மாநிலங்களுக்கு மட்டுமல்லாமல் 4 மாநிலத்தினுடைய நீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து. இதை உச்சநீதிமன்றம் கருத்திலே கொள்ள வேண்டும், இந்திய ஒன்றிய அரசு கருத்திலே கொள்ள வேண்டும், இதை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும், நீதிமன்றத்திலே இதை கருத்தாக முன்வைக்க வேண்டும்.
காவேரி குண்டாறு திட்டம் இன்னும் நடைமுறையிலேயே வரலையே, அதை பாதியிலேயே நிற்கிறதா சொல்கிறாங்க. உங்களுடைய
காவிரி குண்டாறு திட்டம் என்பது சாத்தியமான திட்டம். அரசு அறிவிப்பு செய்ததோடு இருக்கிறதே தவிர அதற்கு தேவையான நிதியை ஒதுக்காமல் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தென்னக நதிகளையெல்லாம் இணைக்கப் போகிறோம் என்று அறிவிப்பு செய்தார்கள். இன்றைக்கு 10 ஆண்டுகள் ஆயும் கூட இதுவரை உள்நாட்டிலே இருக்கின்ற உள் மாநிலங்களிலே இருக்கின்ற நதிகளை கூட இணைப்பதற்கான எந்த ஒரு முயற்சியையும் இந்திய ஒன்றிய அரசு மேற்கொள்ளாமல் இருப்பது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. அவைகளெல்லாம் இணைக்கப்பட்டால் மட்டுமே எதிர்கால தண்ணீர் தேவையை நம்முடைய தமிழகம் தண்ணீரை அடைய முடியும்.
குறுவை சாகுபடிங்கிறது இப்போ காணல் நீர் மாதிரி இருக்குது. இனி வரும் காலங்களில் ஒரு போகந்தானா இல்லை எதுவும் வழி இருக்கான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கீங்களா? அதாவது விவசாயிங்கிற முறையில் உங்களுடைய கருத்து என்ன?
இன்றைய காலகட்டத்தில் குறுவை சாகுபடி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் சிறிது கூட இல்லை. காரணம், வெறும் 52 அடி தண்ணீர் தான் இருக்கிறது மேட்டூரிலே. அதே நேரத்தில் வானிலை ஆராய்ச்சி மையத்தினுடைய கணிப்பு என்ன சொல்கிறது, எவ்வளவு தண்ணீர் கிடைக்கும்? அது மட்டுமல்லாமல் கர்நாடகாவில் இருக்கின்ற நீர்த்தேக்கங்கள் எல்லாம் கிருஷ்ணராஜ சாகர், கபினி, ஹேமாவதி, ஹரங்கி ஆகிய அங்கே இருக்கின்ற அணைகளிலே இருக்கின்ற தண்ணீரை அரசு கணக்கிலே கொள்ள வேண்டும். கர்நாடக அரசு ஒரு மிகப்பெரிய கள்ளத்தனத்தை செய்கிறது. என்னவென்றால், அங்கே அணைகளிலே தண்ணீர் தேக்கி வைத்தால் மட்டுமே நாம் கோருகிறோம் என்ற அடிப்படையில் அணைகளில் இருக்கின்ற நீரை அருகாமையில் 6000 புதிய ஏரிகளை ஏற்படுத்தி அணைகளிலே தண்ணீரை தேக்கி நிறுத்தாமல் அந்த தண்ணீரை மடை மாற்றி அருகிலே இருக்கின்ற ஏரிகளிலே நிரப்பிக்கொண்டு கர்நாடகா அதனுடைய பாசன பரப்பை, சாகுபடி பரப்பளவை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இதை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதை தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இவைகளெல்லாம் செய்தால் மட்டுமே கர்நாடகாவிலிருந்து தண்ணி வரும். இல்லை என்றால் நம்முடைய ஒட்டுமொத்த காவிரி சமவெளி மாவட்டங்கள் மிகப்பெரிய பாதிப்பு. இது விவசாயிகளுக்கான பாதிப்பு மட்டுமே அல்ல, இத்தகைய பாதிப்பு நம்முடைய கிட்டத்தட்ட 19 மாவட்டங்களினுடைய 6 கோடி மக்களுக்கான குடிநீர் ஆதாரத்திற்கும் மிகப்பெரிய கேள்விக்குறி ஆகிவிடும். தமிழ்நாடு பாலைவனம் ஆகிவிடும். இதிலே தமிழ்நாடு அரசு மிக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க. பேர்.
பேர் சொல்லிடுங்க.
சுவாமிமலை விமல்நாதன், தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் செயலர்.